என்னடா ஒரு இசைக்கருவியோடு இருக்கிறேன் என்று பார்க்கிறீர்களா? இந்த இசைக்கருவி, இந்த தந்தி கருவியை காணும் பொழுது எனக்கு சிலப்பதிகாரத்தில் யாழ் நினைவுக்கு வருகிறது. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பல இசை நுணுக்கங்களை குறிப்பிடுகின்றார். இன்று கானல் வரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த யாழை பற்றிய ஒரு காட்சி தொகுப்பை எளிமையாக விளக்குறேன். சிலப்பதிகாரத்தில் ஒரு பகுதி தான் கானல் வரி. கோவலன் கண்ணகியோடு வாழ்ந்து வருகின்றான். கண்ணகியை விட்டு பிரிந்து பிறகு மாதவியோடு வாழ்ந்து வருகின்றான். அவன் மாதவியோடு புகார் நகரத்தில் வாழ்ந்து வரும் காலத்தில் புகார் நகரத்தில் இந்திர விழா எடுக்கப்படுகிறது. புகார் நகரத்தில் இருக்கக்கூடிய நகர் மன்றங்களில் மாதவி சென்று ஆடல் கலை நிகழ்த்துகின்றார். மற்றவர்கள் முன்பு மாதவி ஆடுவதை விரும்பாத கோவலன் மனம் வருத்தம் அடைகின்றான். கோவலன் மனம் வருத்தம் அடைகிறான் என்பதை உணர்ந்து கொண்ட மாதவி அவனை அமைதிப்படுத்துவதற்காக, குளிர்விப்பதற்காக புகார் நகரிலே இருக்கக்கூடிய கடற்கரைக்கு அழைத்து செல்கிறார். அவர்கள் இருவரும் கடற்கரைக்கு செல்லும் பொழுது யாழையும், அதாவது இது போன்ற ஒரு தந்தி கருவியை கையில் எடுத்து செல்கிறார்கள். மாதவி யாழை கோவலனிடம் கொடுக்க கோவலன் பாடல் பாடுகின்றான். பிறகு மாதவி பாடுகின்றார். இருவரும் யாழை இசைத்து பாடும் பொழுது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கோவலன் அங்கேயே மாதவியை விட்டு பிரிந்து செல்கிறான். இதுதான் அந்த கானல் வரியில் இருக்கிறது. அந்த கானல் வரியில் இந்த யாழை குறித்த ஒரு அழகான செய்தியும் அதோடு தொடர்புடைய ஒரு இசை நுணுக்கமும் அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார் இளங்கோவடிகள். எனக்கு இந்த இசைக்கருவியை கண்டதுமே அது நினைவுக்கு வந்தது. உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று தோன்றியது. அவர்கள் கடற்கரைக்கு யாழ் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அந்த யாழ் எப்படி இருக்கிறது என்றால், இது போன்று ஒரு தந்தி கருவி, அதுதான் யாழ். அதிலே அந்த யாழின் மீது வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கிறதாம். அந்த யாழ் முழுவதும் வண்ண ஓவியங்களால் தீட்டப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு பட்டு துணியால் போர்த்தப்பட்டிருக்கிறதாம். அதை காணும் பொழுது ஒரு ஒப்பனை செய்யப்பட்ட மணப்பெண் போன்று இருந்தது என்கிறார் இளங்கோவடிகள். இது போன்று இருக்கக்கூடிய அந்த தந்தி கருவியான யாழின் உறுப்புகளான, அதாவது நம்முடைய மனித உடம்பின் உறுப்புகளாக நாம் கூறுவன செவி, மூக்கு, வாய் போன்றவைகள் எல்லாம் நம்முடைய உடம்பின் உறுப்புகள். அதுபோன்று அந்த யாழினுடைய உறுப்புகளான பத்தர், கோடு, ஆணி, நரம்பு இவைகள்லாம் குற்றம் இல்லாமல் பிழை இல்லாமல் நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறதாம் அந்த யாழ். அதை இளங்கோவடிகள் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். பத்தரும் கோடும் ஆணியும் நரம்பும் இத்திறத்து குற்றம் நீங்கிய யாழினை கையில் தொழுது வாங்கி என்று குறிப்பிடுகின்றார்.
அந்த யாழை கையில் தொழுது வாங்கிய மாதவி அதை ஆராய்ந்து பார்க்கிறாளாம். பார்த்து பண் வகையார் பரிவு தீர்ந்து எண் வகையார் இசை எழீஇ, பண்ணினுடைய வகைகளையெல்லாம் பிரித்து 8 வகையான இசை ஒலிகளை எழுப்பினாள் என்று வருகிறது. கோவலனுக்கு கையில யாழை கொடுப்பதற்கு முன்பு அவள் இவ்வாறு யாழினை ஆராய்ச்சி செய்கின்றாள். அதிலே ஒரு அழகான 8 இசை நுணுக்கங்களை குறிப்பிடுகின்றாள். என்ன செய்கின்றாள் என்றால், அந்த நரம்பு கருவிகளை அவள் எப்படி மீட்கிறாள் என்றால், வார்க்கிறாள், வார்த்தல், அந்த இசைக்கருவியை தந்திகளை வார்க்கிறாள், அதுபோன்று உந்துகுதல், உருட்டுதல். அந்த தொடரை நான் உங்களோடு படிக்கிறேன். வார்த்தல், வடித்தல், உந்தல், உரழல், சீருடன் உருட்டல், தெருட்டல், அல்லல், ஏருடை பட்டை என இசையோர் வகுத்த 8 வகையின் இசைக்கரணத்து என்கிறார். எனக்கு இதை கண்டதுமே அதுதான் நினைவுக்கு வந்தது. தமிழ் இசையை ஆராய்ச்சி செய்வதற்கு இந்த சிலப்பதிகாரம் இந்த பகுதி மிகுந்த உதவிகரமாக இருக்கும். அழகான ஒரு தொடர் இல்லையா? இந்த காணொலி உங்களுக்கு விருப்பமான காணொலினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.